யார்கிட்டயும் திருடல, பொய் சொல்லல, அதனால என் உடம்பை வித்து நான் சாப்பிடுறேன்.
கண்டிப்பா சாலை ஓரங்கள்லயோ இல்ல சிக்னல்லையோ அது அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு
அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணதே ஆண் வர்க்கத்தினர் தான்.
இன்கேஸ் இருக்கலாம். பட் ஆனா இது
ஆஹா, இருக்கலாம்னு மழுப்பாதீங்க நெறியாளர் அவர்களே. என்ன ஒரு மாதிரி நடந்து போறானேன்ட்டு ஏரியா ரவுடி பசங்க படிப்பாங்கல்ல ஸ்கூல்ல, அவங்களாம் தூக்கி இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
என்ன தூக்குனாலே பல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அர்த்தம். கேலி பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு மாணவன் இருப்பான். அவனோட கோயிலுக்கு போறது, அவனோட டியூஷன் போறது, அவனோட ஸ்கூலுக்கு சீக்கிரம் வர்றது, இதுதான் காதல். அதுதான் அந்த பள்ளி பருவத்துல ஏற்பட்ட காதல். யதார்த்தமா அந்த காதலை நான் பார்த்துட்டேன். நான் அவனை பார்க்க கூடாதுன்னு நினைச்சிருந்தேன், அவனும் என்னை பார்க்க கூடாதுன்னு நினைச்சான். அவன் சொன்ன வார்த்தை என்னன்னா, இன்னுமா நீ திருந்தல, ஏன் இந்த ஜென்மத்தை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற? லைஃப்னா இப்படித்தான், வாழ்க்கைனா இப்படிதான், என்ன பிக்கப் டிராப் எஸ்கேப் தானே திருநங்கைகள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு டிக்னிட்டியோட இருக்கிறேன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன். எப்படி நம்மளுடைய இந்திய கட்டமைப்புல வந்து பெண் பாலியல் தொழில அங்கீகரிக்கப்பட்டாங்களோ, இன்னுமே பாலியல் தொழில், பெண்கள் பாலியல் தொழில் நடந்துதான் இருக்கு தமிழகத்திலும் சரி, அக்ராஸ் இன் இந்தியா ஃபுல்லுமே. அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ற நாம எல்லாருக்கும் வயிறு இருக்கு. ஒரு பெண் வந்து முழுவதுமாக பெண்ணா இருந்து ரோட்ல நடந்து போய் ஒரு ஜீன் டிஷர்ட் போட்டா அந்த பெண்ணுக்கான வார்த்தைகள் வந்து குறைவு. பையன் எப்படி கம்பீரமா நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சமூகம். பெண்ணு வந்து குனிஞ்சு குனிஞ்ச தலை நிமிராம நடக்கணும்னு சொல்ற சமூகம். எனக்குள்ள இருக்கிற பெண்மையானது அந்த ஃபெமினம் கேரக்டரைசேஷன் வந்து ஆணின் உடல்ல பெண்ணின் ஊடலா மாறி வெளியே வந்ததுனாலதான் பொட்டன்ற வார்த்தை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மோடு இருக்கக்கூடிய சிறப்பு ஆளுமை திருநங்கை swetha அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
உங்களை பத்தி ஒரு சின்னதா ஒரு இன்ட்ரோ, நீங்களே ரொம்ப கியூட்டா, ஏன்னா நிறைய விஷயங்கள் தொடர்ந்து திருநங்கைக்காக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ உங்களை பத்தியான ஒரு சின்ன இன்ட்ரோ.
என்னை பத்தி நான் சொல்லணும்னா, நான் ஒரு சமூக செயற்பாட்டாளர் மற்றும் எழுத்தாளர், அவ்வளவுதான்.
எழுத்தாளர். ஸோ நிறைய திருநங்கையில வந்து கூப்பிட்டு ஆண்டு ஆண்டு விருது கொடுக்குறோம்.
ஆமா, அது வந்து என்னுடைய பணி. எனக்கு வந்து பேசிக்ல இருந்தே சமூக பணினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் பள்ளி பருவத்திலேருந்து ரொம்ப நாட்டு நலப்பணி திட்டங்கள்லாம் நிறைய வேலைகள்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய தாக்கம். ரெண்டாவது, இந்த சமூகத்தோட நம்ம ஒன்றி இருக்கும் போது நாம வந்து ஒரு எம்பவரான கேர்ளா மாறிட்டோம். நம்மளோட வாய்ஸ் எங்க வேணாலும் பேசுறதுக்கான சூழ்நிலையை நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. அந்த சூழ்நிலையே எந்த அளவுக்கு நம்மளை தேடி வர திருநர் சமூகத்துக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் I started in 2013 Born to Win Social Welfare Trust, சாதிக்க பிறந்தவர்களின் சமூக அமைப்புன்னு சொல்லுவோம். Working for education, employment, equality, environment of transgenders community in Tamil Nadu. Across in 11 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 1000 திருநங்கைகளை தமிழகம் முழுவதும் டச் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
சூப்பர்.
ஏன் அப்படின்னா, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கிய விளிம்பு நிலையில மக்களா இருக்கக்கூடியவர்கள் இந்த திருநர் சமூகம். இன்னைக்கு நிறைய போராட்டமா ஆகிதான் இன்னைக்கு திருநங்கை அப்படின்ற ஒரு அடையாளத்தை நாங்க வந்து சுமந்துட்டு இருக்கோம் கடந்த 10 வருடமா. அதையும் தாண்டி நிறைய நிறுவனங்கள் இருந்தாலுமே அவங்கவுங்களுடைய எக்ஸ்பர்ட்ல, கோல்ல, விஷன்ல அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அது ஹெல்த்தா இருக்கலாம், ரைட்ஸா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா நான் ஸ்டார்ட் பண்ணது, நான் ஒரு எம்பவரான ஆளா இருக்கும்போது என்னுடைய அறிவு, எனக்கு கூட இருக்கிற நண்பர்கள், சுற்று வட்டாரங்கள், பொது தளத்துல இருக்கிற ஆண்கள், பெண்கள், என்ன சப்போர்ட் பண்றவங்க, அவங்களெல்லாம் வச்சுட்டு இந்த சமூகத்தை எப்படி எம்பவர் பண்ண முடியுன்றதுக்காக தான் I work with the Born to Win Social Efforts Trust.
முதல்ல swetha, தன்னிலை உணர்தல்ன்றது இயல்பு, அது எல்லாருக்குமே காமனா இருக்கும். ஸோ பாலின உணர்வு அப்படின்னு இருக்குல்ல, அது மாதிரி நீங்க ஃபீல் உணர்ந்திருப்பீங்க இல்லையா, ஒரு பள்ளி பருவத்திலையோ இல்லை சின்ன வயசுலயோ முதல் டைம் தன்னுடைய பாலினத்தை உணரும் பொழுது உங்க மனநிலையிலும் இல்லை உடம்புலையும் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம், அந்த நேரத்துல சுத்தி இருக்கிற கூடிய பிரச்சனை, சமூகம் உங்களை பார்த்த பார்வை, அது கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ அரும்பு மீசையும் குறும்பு பார்வையும் ஒரு ஆண் மகனுடைய ஆண்மைத்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய வயது வந்து 12லேருந்து 16. ஒரு பெண்ணு வந்து மாதவிடாயி வயசுக்கு வரா அப்படின்னா அவ பெண்ணை அடைஞ்சிட்டா, பூ படைஞ்சிட்டா அப்படின்னு சொல்ற இந்த சமூகம் கட்டமைப்புக்கப்பட்ட விஷயம். அதே மாதிரிதான் குழந்தையா இருக்கிற போதே எந்த மாதிரியான உணர்வுகளை சுமந்தோன்றது சரியான புரிதல் இல்லாம வாழ்ந்துட்டு இருப்போம். அது வந்து எங்க போய் ஒரு காலகட்டத்துல who I am, நான் யாரு அப்படின்னு தெரியக்கூடிய தருவாய் எல்லாருக்குமே எப்படி வயசுக்கு வராங்களோ, பெண்கள் எப்படி வயசுக்கு வராங்களோ, ஆண்கள் எப்படி அரும்பு மீசை குறும்பு பாயோட வெளில வராங்களோ, அப்போ அந்த ஃபெமினின் கேரக்டரைசேஷன் உள்ள இருக்கும்போது ஒரு காலகட்டத்துக்கு மேல கிட்டத்தட்ட 12ல இருந்து 14 வயதுக்கு உள்ள வந்து நமக்குள்ளேயே அந்த பெண்மை இருக்கு. நம்மளுடைய பெண்மையானது யார் மீது ஈர்ப்பு இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆப்போசிட் பாலினமான பெண்கள் மீது இல்லை, நம்மளுடைய சேம் ஜெண்டர் மேல இருக்கு. இதை எப்படி வெளியில சொன்னா பள்ளியிலும் சமூகத்திலையும் வீட்லயும் இந்த மூணு தானே அந்த சூழல் தானே மாணவ செல்வங்களுக்கான ஒரு அடையாளமா இருந்திருக்கும். 20 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் இருக்கிற மாதிரி சூழ்நிலை இல்லை. 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பல பல இன்னல்களையும் புழுக்கத்திலையும் மனசுல வந்து போட்டு போட்டு இந்த விஷயத்த சொன்னா அசிங்கப்படுத்திடுவாங்களோ, கேவலப்படுத்திடுவாங்களோ, ஒதுக்கி வச்சிருவாங்களோன்ற மனப்பக்குவத்திலே வாழ்ந்த நானு பள்ளி பருவத்துல வந்து கேலி கிண்டல்கள் ஈஸியா வந்துடுச்சு. ஒரு பெண் வந்து முழுவதுமாக பெண்ணா இருந்து ரோட்ல நடந்து போய் ஒரு ஜீன் டிஷர்ட் போட்டா அந்த பெண்ணுக்கான வார்த்தைகள் வந்து குறைவு, வார்த்தைகளே தெரியாது.
கண்டிப்பா.
ஆனா ஒரு ஆண், பிறப்பால் ஆண், அவன் வந்து ஒரு பெண் தன்மை கொண்ட ஆணா இருந்து அவனுடைய நடை, உடை, பாவனை, அனுபவங்கள், பேசுறது, பழகுறது, இது எல்லாமே பெண்ணுக்கான அடையாளமா இருக்கும்போது நம்ம கிராமப்புறத்துல எல்லாம் அந்த பொட்டை புள்ளைய கூப்பிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வந்த பேரு தான் இந்த பொட்டன்ற வார்த்தை.
இன்னைக்கு அது தப்பா போயிடுச்சு, தப்பா சித்தரிக்கப்பட்டது இந்த சமூகம்.
இன்னைக்கு தப்பா போயிடுச்சு. பட்டது.
அதுக்கு காரணமே எனக்குள்ள இருந்த உணர்வுகளின் வெளிப்பாடு. அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப்படி ஒரு ஆம்பளை பையன் எப்படி கம்பீரமா நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சமூகம். பெண்ணு வந்து குனிஞ்சு குனிஞ்ச தலை நிமிராம நடக்கணும்னு சொல்ற சமூகம். எனக்குள்ள இருக்கிற பெண்மையானது அந்த ஃபெமினம் கேரக்டரைசேஷன் வந்து ஆணின் உடல்ல பெண்ணின் ஊடலா மாறி வெளியே வந்ததுனாலதான் அந்த சலனத்தோட மனசளவுல போட்டுதான் இன்றளவும் எங்களுடைய பயணம் தொடர்ந்திருக்கு. இப்படிதான் திருநகர் சமூகத்துல இருந்து நிறைய பேர் வெளிவதற்கான சூழல் காரணமா இருக்கு. இன்கேஸ் ஒரு பையன் வீட்டுல ஒரு வீட்டுல 2 பொண்ணு, 3வதும் பொண்ணு பிறந்துச்சு, எனக்கு ஆம்பளை புள்ள வேணும்னா 3வது பசங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, வரம் வாங்கி பெக்கணும்னு நினைச்சேன் பையனை, ஆனா பொண்ணு பிறந்துச்சு, இவனுக்கு சின்ன வயசுலயே பேண்ட் ஷர்ட் போட்டுலாம் வளர்ப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா அந்த பையனை அந்த பொண்ணை அந்த பையனாதான் பாவிப்பாங்களே தவிர அந்த பொண்ணு பெண்ணுன்ற அடையாளத்தோட தான் இருக்கும், அது ஆணுன்ற அடையாளத்தோட மாறாது. அதே மாதிரிதான் 2 ஆம்பளை பசங்க இருக்கிறாங்க, பொண்ணு வரவே இல்லை, பொண்ணு பெத்துக்கவே முடியல. 2வது பையன் வந்து பொண்ணா நினைக்கிறாங்க, பொண்ணுக்கு அந்த பொண்ணா நினைக்கிறதுனால சட்டை சில புகைப்படம்லாம் எடுப்பாங்கல்ல சின்ன வயசுல, மழலை செல்வங்களின் விளையாட்டுத்தனமான புகைப்படங்கள்லாம் வீட்டுல எடுப்பாங்க.
சின்ன வயசுல.
அவங்க வந்து அப்படி மாறுறது கிடையாது திருநங்கைகளா. சோ இது எல்லாமே சமூகம் வந்து திணிச்சையான விஷயத்துலதான் ஒரு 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 சாரா பார்க்கக்கூடிய பார்வையில தான். அதையும் தாண்டி அந்த பாவனைகள், அந்த கேரக்டரைசேஷன்ஸ், என்னோட எக்ஸ்பிரஷன்ஸ், என்னோட ஓரியன்டேஷன் நாளடைவில் நான் மேல மேல வரும்போது என்னோட வயசு ஆக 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 நான் யாருன்றதை என்னுடைய உள்ளுணர்வு சொல்லும் போதுதான் அதன் வெளிப்பாடு வந்து இன்னைக்கு மூன்றாம் பாலினமா வந்து நிக்குது.
ஓகே, இது டக்கு நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்க. முதல்ல இதை யார்கிட்டயோ ஒரு ஆட்ட சொல்லியிருப்பீங்கல்ல, ஒண்ணு அம்மாவா இருக்கலாம் இன்கேஸ், அது இல்லைன்னா நீங்க ஒரு பையனை பார்த்து அந்த காதல் அப்படின்னா டாபிக் போனுச்சு. ஸோ அந்த ஒரு பரவசத்துல போயிட்டு இல்ல அந்த காதலை வெளிப்படுத்துறது, இல்ல வீட்டை போயிட்டு அம்மாட்ட சொல்றது.
நான் ஃபேமிலிக்கும் எனக்கும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ், சொன்னதும் கிடையாது, சொல்லவும் விருப்பமும் இல்லை. ஆனா பள்ளி பருவத்துல 8வது, 9வது, 10வது, 11, 12 வரைக்கும் நான் ஒரு பையனை காதல்ன்ற பெயர்ல இனம் புரியாத காதல்ல லவ் பண்ணி என்னோட சுயசரிதையிலேயே நான் சொல்லியிருக்கிறேன். வெக்கப்படுறதோ கூச்சப்படுறதோ இல்லையோ, காதல் எங்க மலரும்? 18 வயசுக்கு மேல மலர்னா அது காதல் இல்லை, காமம். 18 வயசுக்கு முன்னாடி ஏற்படுற காதல் எந்த ஒரு விஷயத்தையும் திணிக்காத காதல், அது இனம் புரியாத காதல், அது வெறும் அன்பாக மட்டும்தான் இருக்கும். அந்த அன்புக்குள்ள ஏக்கங்கள், சண்டைகள், சச்சரவுகள், சலனங்கள், இதுதான் செக்ஷுவல், இந்த செக்ஷுவலோட தான் நம்ம வாழணும்னு சொல்லி குடிக்கிற காதலா இருக்காது அது. ஸோ அப்படி ஒரு காதல் எனக்கும் ஏற்பட்டுச்சு. அந்த காதல் வந்து அதான் சொல்றேனே, அந்த காதல் என்னன்னா ஒரு காலகட்டத்துக்கு மேல நம்மளோட யாரும் டிராவல் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா.
நார்மல் ஹியூமன் பீயிங்கான்னு சொல்ல, ஒரு டிரான்ஸ் பர்சன் கூட 6 வருஷம் நல்லா இருக்கலாம், 7வது வருஷம் they are any misunderstanding breakup. இப்போ நிறைய பிரேக்கப்லாம் நடந்திருக்கு. காதலுக்காக சூசைட் பண்ண திருநங்கைகள் நிறைய பேர் இருக்காங்க.
திருநங்கைகள் தொடர்ந்து காதலிக்கிறாங்கன்றது தெரியும். ரொம்ப இது ரொம்ப ஈஸியா நடந்துடுதோன்ற ஒரு எண்ணம். இப்ப வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ண வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கலாம். ஏன்னா பசங்க காத்து நிக்கணும், இல்ல ரோட்ல போய் நிக்கணும், இல்ல பூ கொடுக்கணும், இல்ல பிடிச்சதெல்லாம் செய்யணும், வண்டி வச்சு பின்னாடியே சுத்திக்கிட்டே இருக்கணும், பிளா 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 நிறைய விஷயங்கள் இருக்கும்ல.
நிக்க
பட் ஆனா எனக்கு திருநங்கைக்கு அது ரொம்ப ஈஸியா விழுந்துடுறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, ஈஸியா யாரும் விழ மாட்டாங்க.
மேபி எனக்கு
பழகும் முறையோடைய அந்த கேரிங் அண்ட் சப்போர்ட் தான் காதலா மாறுது.
ஓகே,
100 மாணவர்கள் மத்தியில ரெண்டு ஃபெமினம் கேரக்டரைசேஷன் பையன் இருக்கிறான் அப்படின்னா, அந்த 2 ஃபெமினம் கேரக்டரைசேஷன் பையனுங்களை வந்து கேலி பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு மாணவன் இருப்பான். அந்த ஹேண்ட்ஸமான மாணவன் மீது நம்மளை வந்து எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, பாலியல் தொழில், பாலியல் வன்கொடுமை பண்றாங்க, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஏற்படுத்துறாங்க.
கண்டிப்பா
இந்த பையன் நம்ம மேல ரொம்ப கேரிங்கா இருக்கிறானே, நம்மளுக்கான சப்போர்ட் பண்றானே, இவன் கிட்ட அன்பா பேசுறது, அந்த என்னுடைய விஷயத்த வந்து ஷேர் பண்ணிக்கிறது, அவனோட உட்காந்து சாப்பிடுறது, அவனோட கோயிலுக்கு போறது, அவனோட டியூஷன் போறது, அவனோட ஸ்கூலுக்கு சீக்கிரம் வர்றது, அவனுக்கு எதுனா ஒண்ணுன்னா எனக்கு துடிக்கிறது, இதுதான் காதல். அதுதான் அந்த பள்ளி பருவத்துல ஏற்பட்ட காதல்.
ஓகே. இப்ப
ஈஸியா வர்றதுக்கான காதல் இல்லை. இப்ப வேணா கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு. பல சோசியல் மீடியா, தெருக்கு 10 சோசியல் மீடியா இருக்கு இன்னைக்கு. அதனால இந்த காதல் வந்து கமர்ஷியலைஸா ஆயிடுச்சு. எந்த பையனும் ரோட்ல போய் நிக்க வேணாம், எந்த பையனும் பூ வச்சுன்னு 1 hour wait பண்ண வேண்டாம்.
நான் இப்போ வரை நிக்கவே இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன். ஆக்சுவலா இந்த ஒரு பொண்ணுக்கு லவ் வந்துச்சுன்னா ஸோ டக்குனு ஈஸியா எஸ்டாப்ளிஷ், இல்ல பூ வைக்கிறதோ, நல்லா மேக்கப் போடுறது, இல்ல பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் போடுறது, இல்ல ஒரு பையனுக்கு லவ் வந்துட்டு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு பஸ்ல போயிட்டு வெயிட் பண்றது, பின்னாடியே போறது, நடந்து போகும்போது மச்சான் அவன் வாழ்றான்னு சொல்லி கிண்டல் பண்றது, ஏய் அவன் நிக்கிறான் பாருன்னு பொண்ணுங்க பேசுறது. பட் ஒரு ஒரு ஆணா இருக்கும், பட் ஆனா பெண் அந்த லவ் வந்ததுக்கு அப்புறம் இப்ப நான் எனக்கு சின்ன வயசுல லவ் பண்ணும்போது நான் காலரை தூக்கி விட்ட மூமெண்ட், ஏன்னா லவ் பண்றோம்ல, அது ரொம்ப பெரிய கெத்து மாசு செம்மையா இருக்கும், மச்சான் நானும் லவ் பண்றேன் மச்சான் அப்படிலாம் ஒரு பில்டப்பா சொல்லுவோம்ல. பட் நீங்க அதை எப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்க? இல்ல சொல்றதுக்கான ஒரு தயக்கம், இல்ல உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இந்த இல்ல புழுங்குறது, ஸோ அத மாதிரி
அத மாதிரி நிறைய நடந்திருக்கு. எனக்குன்ட்டு இல்லை, எல்லா திருநங்கைகளுக்கும் அது நடந்திருக்கு.
இல்ல உங்களுடைய அந்த ஏஜ்ல கேட்கறேன்.
கண்டிப்பா அது சொல்ல முடியாதுதான், எடுத்தோன்னே சொல்ல முடியாது. இப்ப எனக்கே நான் வந்து ஒரு பையனை விரும்பினேன், அன்பா லவ்வா தான் பேசினிருந்தோம். என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒருதலை காதலா தான் இருந்துச்சு. டி ராஜேந்திரன் சொல்ற மாதிரி ஒருதலை காதலா தான் இருந்துச்சு. ஒரு நாள் என்னால பொறுக்கவே முடியல. அந்த காதலை வந்து நான் ஒரு பேப்பர்ல வந்து பேரு போட்டு, ஒரு எக்ஸ்ன்னு ஒரு பேர் போட்டு நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அவரோட கைட்ல பேப்பரை வச்சு ரிவிஷன் எக்ஸாம்ல வந்து உட்காந்து படிக்கும்போது அந்த புக்கை கையில கொடுத்துட்டேன். அவன் பார்த்துட்டு வந்துட்டு என்னை பலார்னு ஒரு ஆரம்பிச்சிட்டான். நான் உன்னை ஃப்ரெண்டா பாக்குறேன், என்ன இதெல்லாம், நீ என்ன உனக்கு எது, உன்னை எல்லாரும் கிண்டல் பண்றாங்க போறாங்க தானே, நான் வந்து உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறேன், நீ எப்பவுமே என்னோட நண்பன், அப்படிலாம் இருக்க கூடாதுன்னு சொல்லும்போது அந்த இதுல ஃபீலிங்ல எனக்கு ஃபீவர் வந்துடுச்சு. அந்த ஃபீவரை எப்படி கண்ட்ரோல் பண்ண தெரியாம அப்புறமே ஓ நம்ம மேல இவ்வளவு அன்பு வச்சிருக்கிறாங்கன்னு அப்பதான் அந்த புரிதலே அவனுக்கு ஏற்பட்டதுனால என்னோட வந்து அணைக்கிறாங்க. ஸோ எஸ்டாப்ளேஷன்ஸ் சின்ன வயசுல நடக்கிற எஸ்டாப்ளேஷன் எல்லாமே வந்து ஒரு விதமான கேரிங்னாலதான். ஒரு மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த எஸ்டாப்ளேஷன் லவ் எப்படி வந்து அக்செப்ட் பண்ணுவாங்கன்றது நம்மளால சொல்ல முடியும்.
லவ் பண்ணும்போது எல்லாருமே ஒரு முட்டாள்தனம் பண்ணுவோம் இல்லையா? லவ் பண்ணும்போது அந்த பயங்கரமான ஓவர் ஃபீல்ல பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நீங்க ஏதாவது அந்த லவ் பண்ற மூமெண்ட்ல ஏதாவது முட்டாள்தனமா இப்ப யோசிப்போம்ல, ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 14-15 வயசுல swethaவுக்கு ஒரு மனநிலையில ஒண்ணு பண்ணிருப்பா லவ் பண்ணும்போது. ஸோ அது இப்ப திரும்பி பார்த்து ச்சே நம்ம அப்படி பண்ணிட்டோமேடா அந்த டைம்ல அப்படின்ற ஏதாவது ஒரு மூமெண்ட்?
அப்படி எதுவும் ஆஸ் அ பர்சன் swetha எனக்கு எதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா நான் அது ரொம்ப தெளிவாவே நான் இந்த சமூகத்தோட ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்கேன். காரணம் என்னன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் கடவுள் கொடுத்த இந்த சரீரத்தை காயப்படுத்தக்கூடாதுன்னு நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
swethaவுக்கு மீண்டும் காதல் வரவே இல்லையா?
மீண்டும் காதல், அது காதல் இல்ல, ஒரு லிவிங் டுகெதர் வந்துடுது. விழுப்புரத்துக்கு நாங்க வருஷம் வருஷம் போவோம். அங்க ஒரு பையனை பார்த்தோம். 8 வருஷம் காதலாச்சு. அவனுக்கும் திருமணம் ஆயிருந்தது. அவங்க மனைவி என்னை ஏத்துக்கினாங்க. நான் கொஞ்சம் நல்ல வேலை பண்றேன், நான் அப்பப்ப மீடியாலாம் வரேன், நியூஸ்ல எல்லாம் வரேன் அப்படின்னு பார்த்தோன்னே அந்த ரிலேஷன்ஷிப் வந்தது. 8 வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு. பிரேக்கப் காரணம் அழகுமே முக்கியம் நினைக்கக்கூடிய ஆண் வர்க்கத்தினர் இருக்கிறாங்க. அழகு அப்படின்றது மனசுதான் அப்படின்ற சொல்லக்கூடிய ஆண்கள் ரொம்ப கம்மி, விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள். ஆனா அழகுதான் முக்கியம்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். மனசு அழகுக்கும் உடம்பு அழகுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு அப்பியரன்ஸை வச்சுதான் இந்த பர்சனோட பர்சனாலிட்டியை சொல்லக்கூடிய விஷயமா இந்த சொசைட்டி வளர்ந்து போயிருக்கு. ஆனா பர்சனாலிட்டிக்கு முன்னாடி அவங்களோட நம்ம இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ணாதான், அந்த 1-to-1 convocation பண்ணாதான் who are அந்த பையன், அந்த பர்சன் எவ்வளவு லவ்வபிளா இருக்காங்க, எவ்வளவு கேரிங்கா இருக்கிறாங்க, எவ்வளவு சப்போர்ட்டரா இருக்கிறாங்க, எவ்வளவு வந்து அவங்க வந்து தன்னுடைய விஷயத்தை இன்ஃபர்மேஷனை ஓப்பனா பேசுறாங்க அப்படிலாம் புரிஞ்சுக்க முடியும், பேச முடியும். அது அந்த காதல் வந்து காதல் சொல்ல முடியாது, அது ஒரு கல்யாண காதலா வாழ்ந்தேன் நான் ஒரு 7-8 வருஷம். அது வெளியிலயும் சொல்லக்கூடாத, சொல்ல முடியாத சூழ்நிலைய அவங்க உருவாக்கிட்டாங்க. ஏன்னா சொசைட்டில வந்து மூன்றாம் பாலினம்னா அசிங்கம் இல்லையா, அதனால.
ஓகே. எல்லாருக்குமே இந்த பள்ளி பருவத்துல வந்து ஒரு பாலியல் தீண்டல் ஒரு இயல்பா நடந்திருக்கும். ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. திருநங்கை அப்படின்னும் போது உள்ள வேற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும், வெளில வேற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். ஸோ உங்களுடைய பள்ளி பருவத்திலேயோ இல்ல அந்த அந்த காதல் காமம் அதுக்கான சரியான வேறுபாடு இல்ல புரியாத ஒரு காலகட்டம் இருக்கு. அப்ப அது மாதிரியான ஒரு காலேஜ் பீரியட்ல ஏதாவது?
இல்ல, பள்ளி பருவத்துல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு. ஸ்கூல் விட்டதுக்கு அப்புறம் இவன் என்ன ஒரு மாதிரி நடந்து போறானேன்ட்டு ஏரியா ரவுடி பசங்க படிப்பாங்கல்ல ஸ்கூல்ல, அவங்களாம் தூக்கி இருக்கிறாங்க என்ன, அவ்வளவுதான்.
கண்டிப்பா தூக்கிட்டாங்க.
ஆமா, தூக்குனாலே பல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குன்னு அர்த்தம்.
உங்களுடைய சொன்ன திருநங்கைனா இல்ல அசிங்கம் இல்ல அருவருப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இல்லையா? ஸோ என்னைக்காவது நாள் உங்களுடைய லைஃப்ல அத மாதிரியான ஒரு பர்சன் இருந்திருப்பாங்கல்ல, பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு, ஸோ அவனை இனிமே அகைன் மீட் பண்ணவே கூடாது, அது மாதிரி ஒரு அருவருக்கத்தக்க ஒரு ஆள்.
அருவருக்கத்தக்கன்னு இல்லை, அதாவது காதல் ஒரு முறை தான் வரும் எல்லாருக்குமே. 10 முறை
மேடம், தமிழ் சினிமாவிலே அந்த மாதிரி கதை வர்றது இல்ல.
இல்ல இல்ல, தமிழ் சினிமா இங்க பாருங்க, சினிமான்றது நம்மளுக்கான ஒரு ஷேடோ. அந்த ஷேடோக்காக தான் கை தட்டுறோம், நிறைய பேரை உருவாக்கி நம்மளுக்கு அவங்களுக்கு பால் அபிஷேகம்லாம் பண்றோம். பட் ஹியூமானிட்டியா பார்க்க போறோம் அப்படின்னா love is a one time, அது வெரி குட் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்குன்றது தான் காதல். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்க இல்லையா, நான் வந்து ஒரு 12 வருஷம், 12, 13 வருஷம் கழிச்சு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், நான் நிறைய ப்ரோக்ராம் நிகழ்வுகள், பேச்சாளராக, சிறப்பு விருந்தினராக நான் நடத்துகிற நிகழ்வுக்கு நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இன்வைட் பண்ணும்போது யதார்த்தமா அந்த காதலை நான் பார்த்துட்டேன். நான் அந்த ஐபிஎஸ்க்கு கார் ஓட்டுற ஒரு டிரைவரா அவர் வந்து இருக்கிறாரு. யதார்த்தமா பார்த்த உடனேயும் ரோட்ல சொன்ன ஒரே வார்த்தை, அது இன்னுமே எனக்கு ஹர்ட்டிங்கு. நான் அவனை பார்க்க கூடாதுன்னு நினைச்சிருந்தேன், அவனும் என்னை பார்க்க கூடாதுன்னு நினைச்சான். அவன் சொன்ன வார்த்தை என்னன்னா, இன்னுமா நீ திருந்தல, ஏன் இந்த ஜென்மத்தை வச்சுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படின்னா. என்ன சொன்னேன், ஓகே நான் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சேன், அதனால வந்து யதார்த்தமான சந்தித்ததுக்கு இனிமேலாவது நம்ம பேசலாம், அட்லீஸ்ட் ஃப்ரெண்டாவது இருக்கலாம்னு சொல்லும்போது நட்பும் வானா ஒரு மண்ணாங்கட்டியும் வானா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் அதை பத்தி கேர் பண்ணிக்கல. இப்பவுமே நான் விழுப்புரத்துல தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பு மூலியமா மிஸ் கூவாகம்ன்ற ஒரு அழகி போட்டி கோஆர்டினேட்டரா இருக்கேன்.
ஓகே.
ஸோ அந்த நிகழ்வு நாங்கள் வருஷம் வருஷம் கோஆர்டினேஷன் பண்றோம். 7 பேர் இருக்காங்க முக்கியமா, அதுல நானும் ஒரு பங்காற்பாளராக இருக்கிறேன். எப்போ நான் பிரேக்கப் ஆயிடுச்சு அந்த கல்யாண வாழ்க்கை, அதுல இருந்து 6 இயர்ஸா போயின்னு இருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பர்சன் நான் பார்த்ததே இல்லை. பட் அந்த பர்சன் என்னை பார்க்க ட்ரை பண்ணியிருக்கிறாரு. எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் நான் கொடுக்கல, அவங்களும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்துற மாதிரி நான் நடந்துக்கல. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு கருத்து இருக்கும், லைஃப்னா இப்படித்தான், வாழ்க்கைனா இப்படிதான், சமூகம்னா இப்படிதான், மனுஷனா இப்படிதான், என்ன பிக்கப் டிராப்பு எஸ்கேப் தானே திருநங்கைகள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆஸ் எ swetha நான் ஒரு டிக்னிட்டியோட இருக்கிறேன்னு நினைச்சு வாழ்ந்துன்னு இருக்கேன். அந்த டிக்னிட்டியை எதுக்காகவும் யாருக்காகவும் பிரேக் பண்ண விரும்பல. அதனால நான் திரும்பி பார்க்கல.
இப்ப இருக்கிற திருநங்கைகள் சரி, தொடர்ந்து அந்த பாலியல் தொழில ஈடுபடுறாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய அதை பத்தி உங்களுடைய பார்வை?
பாலியல் தொழில்ன்றது ஒரு தொழில். எப்படி வந்து கட்டிட தொழிலாளிகள் இருக்கிறாங்க, எப்படி வந்து ரோடு பெருக்கிறவங்க இருக்கிறாங்க, துப்புரவு பணியாளர் இருக்கிறாங்க, எப்படி வந்து வீட்டுல வந்து பாத்திரம் தேய்ச்சாவது என் குழந்தைங்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி அதுவும் ஒரு தொழில். எப்படி நம்மளுடைய இந்திய கட்டமைப்புல வந்து பெண் பாலியல் தொழில அங்கீகரிக்கப்பட்டாங்களோ, இன்னுமே பாலியல் தொழில், பெண்கள் பாலியல் தொழில் நடந்துதான் இருக்கு தமிழகத்திலும் சரி, அக்ராஸ் இன் இந்தியா ஃபுல்லும். அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ற நாம, எல்லாருக்கும் வயிறு இருக்கு. மேல் தோற்றத்துக்கு தான், தோலுக்கு தான் நம்ம ஆடையை வந்து மாத்தி மாத்தி போட்டு இந்த சமூகத்துல கிளாமரிஸ்டிக்காவும் கவர்ச்சியாவும் வாழ்றோமே தவிர, உள்ள இருக்கிற பார்ட்ஸுக்கு நாம வந்து சரியான நேரத்துக்கு சரியான உணவை நம்ம சாப்பிட்டாதான் நம்மளால உயிர் வாழ முடியும். பிறப்பு எப்போன்னு சொல்ல முடியும், இறப்பு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது வயிற்று பழப்புக்காக பாலியல் தொழில் பண்றது தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டுல ஏத்துக்கல, ஃப்ரெண்டு இல்லை, ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, நெய்பர்ஸ் இல்லை, க்ளோஸா லவ் பண்ண பர்சனும் இல்லை, எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல யூஸ் அண்ட் த்ரோவா தான் பாக்குற இந்த சமூகத்துல நான் யார்கிட்ட கை கட்டி கால் கட்டி வேலை செஞ்சு என்னவா ஆகணும்னு நான் நினைப்பேன்?
அப்ப இந்த பாலியல் தொழில் பண்றது இப்ப வந்து திருநங்கை சுதந்திரமா நீங்க பாக்குறீங்களா?
அதுக்கு இல்ல, சுதந்திரம் இல்ல, வயிற்று பிழப்புக்காக பாக்குறேன்.
எனக்கு அது
வயிற்றுக்கு அன்றைக்கு சாப்பாடு வேணும், அதுக்காக நான் அந்த தொழில் பண்றேன். யார்கிட்டயும் திருடல, பொய் சொல்லல, அதனால என் உடம்பை வித்து நான் சாப்பிடுறேன்.
கண்டிப்பா ஓகே ஓகே கண்டிப்பா. பட் ஆனா இது வந்து ரொம்ப சாலை ஓரங்கள்லயோ இல்ல சிக்னல்லையோ அது அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும்.
அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணதே ஆண் வர்க்கத்தினர் தான்.
ஓகே, இன்கேஸ் இருக்கலாம். பட் ஆனா இது
ஆஹா, இருக்கலாம்னு மழுப்பாதீங்க நெறியாளர் அவர்களே. ஆண் வர்க்கத்தினோட தேவை வந்து எங்க வந்ததுன்ட்டு யாராலையும் சர்வே பண்ண முடியுமா? ரிசர்ச் பண்ண முடியுமா? கிடையாது. இன்னைக்கு ரோட்ல நிக்கிறாங்க, தப்பு தான், ஒத்துக்கிறேன். நிக்கிறவங்கள பார்த்துன்னு போங்களேன், எவ்வளவு ரேட்டு ஏன் கேக்குறீங்க? கேட்டு இன்னொருக்கிட்ட ஏன் ஷேர் பண்றீங்க?
இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து இப்ப ரோட்லயே நிக்கிறாங்க. இப்ப வந்து ஒரு 100 ஆண்கள் போறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 20 பேர். இப்ப அதிகரிச்சிருச்சுன்னா கண்டிப்பா நான் சொல்றேன் ஒரு 70 ஆண்களே வச்சு போவேன். பட் ஆனா அந்த சாலையை கடக்கிற பெண்களா இருக்கட்டும், இல்ல சிறு பிள்ளைகளா இருக்கட்டும், ஒரு 15 ஒரு 14 வயசு ஒரு பையனாலும் அவனுடைய மனநிலை என்ன இருக்கும், அதை அவன் எப்படி பார்ப்பான், அதை எப்படி ஏத்துப்பான், அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு. ஏன்னா ஒரு 4 சுவத்துக்குள்ள நடக்கும்போது இங்க எதுவுமே பிரச்சனை இல்லை நான் சொல்ல வரேன். நீங்க ரோட்லயோ இல்ல சாலை ஓரங்கள்லயோ இல்ல மரத்துக்கீழோ ஒரு விஷயம் பண்ணும் பொழுது அடுத்த வர சமுதாயத்துக்கு நம்ம என்ன விதைக்கிறோம் அப்படின்னு இருக்குல்ல.
எங்க கரெக்ட், அடுத்த சமுதாயத்துக்கு என்ன விதைக்கிறோன்னு சொல்ற நீங்க இப்ப இருக்கிற ஜென்ரல் சிச்சுவேஷனுக்கு சாலையோரம் இரவு நேரத்துல நிக்கிற திருநங்கைகள் யாரையும் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி மற்றவர்கள் பார்க்கிற பார்வைக்காக பாலியல் தொழிலை பண்ணல. ஒண்ணு. மற்ற வருங்கால சங்கதிகள் எப்படி வளரும்னு கேட்டா, எங்க சமூகத்து இன்னி இவ்வளவு தூரம் வளர்ந்து அலி அரவாணின்னு பேர் சொல்லி இன்னைக்கு திருநங்கையா வந்து நிக்கிற இந்த சமூகத்துக்கு யாரு எந்த ஒரு ஃபெசிலிட்டேஷன்ஸ கரெக்டான வேல கொடுத்துருக்காங்க? இதே ஒரு பையன் வீட்டை விட்டு வெளில வரானா பசங்களோட பேச்சுலர் ரூம்ல தங்குவான். வேலைக்கு சம்பாரிச்சுட்டு கடையில வாங்கி சாப்பிட்டுட்டு காசு மொத்தத்தையும் வீட்டுக்கு அனுப்புவான். அவங்க அம்மா பார்த்து கையில காசு கொடுப்பாங்க. 2 டிஃபரெண்ட் பீப்புள் இருக்காங்க இங்க. இன்னைக்கு நிறைய பெண்கள் நிறைய ஆண்கள் வீட்டை விட்டு வெளில வந்து ஃப்ரெண்ட்ஸோட தங்கி லவ், கல்யாணம், காதல் எல்லாமே நடக்குது, எல்லாமே நடக்குது. அது மட்டும் இந்த வருங்கால சங்கதியை உருவாக்குறத மாதிரியான விஷயங்களுக்கு வந்து கேள்விக்குறியா இல்லையா? நாங்கள் நிக்கிறதுக்காக மட்டும்தான் அது கேள்விக்குறினா எங்களுக்கான வயிற்றுக்கு உணவு யார் தருவா? எங்களுடைய அந்த இடம், உடை, உணவுன்ற 3 விஷயத்துக்கு யார் இன்னைக்கு வந்து சப்போர்ட்டிவா நிக்கிறாங்க? யாருமே இல்லையே, யாரும் அதுக்கான உதவலையே. ஒரு நண்பர் வீட்டுக்கு நான் போனா கூடங்க, இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் சொல்றேன், ஃபர்ஸ்ட் நாள் வாழை இலையில சோறு போடுவாங்க பதார்த்தத்தோட. ரெண்டாவது நாள் தட்டுல போடுவாங்க, அந்த தட்டை கழுவி வைக்க சொல்லுவாங்க. மூணாவது தடவை எனக்கு டைம் ஆயிடுச்சு நீ ஆக்கி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இப்படியாப்பட்ட உறவு முறைகளை வைத்து கொண்டிருக்கிற நாம எங்களுக்கான வயிற்று பழப்பை தேடும் போது நாங்க எங்க போய் யார்கிட்ட போய் கேட்க முடியும்? காலம் காலமாக மூத்த திருநங்கைகள் வந்து தன்னை என்ன தொழில் பண்ணின்னு வந்தாங்க, யாசகம் கேட்டாங்க, பாலியல் தொழில் பண்ணாங்க. அது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுன்னு வருது. இந்த பாலியல் தொழில் நீங்க பாக்குற பாலியல் தொழில்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு, பைபாஸ் ரோட்ல நிறைய இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுன்னு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, சமூகத்துல நான் டிக்னிட்டியோட வாழணும்னு நினைக்கிற கூடிய பக்குவம் வந்துடுச்சு திருநங்கைகள் கிட்ட. ஓவர் நைட்ல இந்த சேஞ்ச் ஓவர் பண்ண முடியாது. It take more time day by day. The changing of the life is every human thinking about our self for நான் வந்து டிக்னிட்டியோட வாழணும், எனக்கு இந்த பாலியல் தொழில் வேணாம், நான் வேலைக்கு போகணும், இந்த யாசகம் கேட்க வேண்டாம், இதுக்கு ஏதாவது ஒரு தள்ளு வண்டி கடையோ ஒரு சின்ன பெட்டி கடையோ யார் வீட்டுல 10 பாத்திரம் தேய்க்கிற வேலையோ நான் போறேன். ஆனா கமிட்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒரு கல்யாணம் ஆன பையனுக்கும் கல்யாணம் ஆன பையனுக்கும் எவ்வளவு டிஃபரெண்ட் இருக்கும் கமிட்மெண்ட்ல? நீங்க சொல்லுங்க முடியுமா?
இல்ல மேம், எனக்கு தெரியல. எனக்கு ஒரு டைம் கூட கல்யாணம் ஆகல.
இல்ல, ஒரு தடவை கல்யாணம் ஆனா ஒரு தடவை கல்யாணம் ஆனா என்ன, மினிமம் ஒரு 25,000 ரூபாய் தேவைங்க.
கண்டிப்பா.
அப்ப எங்களை மாதிரி இருக்கிற மூன்றாம் பாலினமா இருக்கிறவங்க நாங்க அறுவை சிகிச்சை செய்யறதுக்கோ, எங்களுடைய உடல்ல இருக்கிற விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கோ, நாங்க துணி போடுறதுக்கோ, வாடகை கொடுக்கறதுக்கோ, சாப்பிட்றதுக்கோ, நல்லது கெட்டது பாக்குறதுக்கோ, நோய் நொடி வந்தா மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கோ, எந்தெந்த எங்க போய் யார் எங்களுக்கு கொடுப்பா?
சரி, எனக்கு இன்னொரு சந்தேகம். எனக்கு இந்த அறுவை சிகிச்சைன்றது கட்டாயமா?
அறுவை சிகிச்சைன்றது கட்டாயம் இல்லைங்க.
இல்ல, நீங்க பெண்ணியம் பேசக்கூடிய ஒரு ஆட்கள், ஒரு சமூக ஆர்வலரா இருக்கீங்க, ஒரு சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க. இது என்னுடைய வாழ்க்கை, நான் இப்படிதான் வாழ்வேன் அது நான் அப்படின்னு நம்ம தெளிவா ஒரு விஷயம் பேசும்போது, நான் ஒரு பெண்மைக்கான உணர்வை நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னும் போது, நான் இப்படியே இருக்கனே அப்படின்றதுல என்ன பிரச்சனை? எனக்கு கேட்டா இப்ப இந்த அறுவை சிகிச்சை பண்றது கூட ஒரு பாலியல் தொழில் பண்றதுக்காகவே அறுவை சிகிச்சை பண்ற ஆட்களும் இங்க இருக்காங்க இல்லையா?
அதுதான் இது. இல்ல இல்ல, ரெண்டு விதம் இருக்கு அறுவை சிகிச்சைன்றது. ரெண்டு விதம். ஒண்ணு பியர் பிரஷர். கம்யூனிட்டிக்குள்ள வந்துட்டா ஒரு 2-3 வருஷத்துல நீ வந்து நீ எதுக்காக நீ வெளில வந்த? பொண்ணா ஒண்ணு தானே வெளில வர. பையனா இருக்கணும்னு நினைச்சா நீ உன்னுடைய வீட்டோட இருந்திருக்கணும் இல்லையா?
ஓகே.
நீ பொண்ணா ஆகணும், நான் பெண்ணா ஆகணும்னு நினைச்சு வரும்போது ஒரு 2-3 வருஷத்துல நீ சம்பாரிச்சு கொடுத்தனா, இல்ல உங்ககிட்ட எதனா சேவிங்ஸ் இருந்தா, நீ படிச்சிருந்து எதனா சேவிங்ஸ் வச்சிருந்தனா, மூத்த திருநங்கைகள் வந்து அந்த சிகிச்சை முறைக்கு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட்லாம் பண்ணி விடுவாங்க. இப்ப கூட சொல்றேன், அறுவை சிகிச்சைன்றது ஒவ்வொரு தனிப்பட்டத்தோடைய விருப்பத்தோட தான் பண்றாங்க. யாருடைய வற்புறுத்தலையோ யாருடைய திணிப்புனாலேயோ பாலியல் தொழில அதிகமா வருமானம் வருவதற்காக யாரும் பண்றது கிடையாது. இதுல இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்றேன். காதல், கணவன், பார்ட்னர், இந்த 3 விதமான டிஃபரன்சியேஷன்ஸ் பழகுற ஆண்கள் மத்தியில ஒரு சில ஆண்கள் பேர் தான் நெறியாளர் மாதிரி ஏன் வந்து சார் நீங்க வந்து சர்ஜரி பண்ணிக்கிறீங்க, இப்படி இருங்களே, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களா தான் இருக்கிறாங்க. Majority of the people sexual பண்ணும்போது ஒரு ஆணுக்கு உண்டான ஒரு பெண்ணோட அவன் புணரும் வகையில இருக்கிற அந்த 4 செவுத்துக்குள்ள இருக்கிற பால் உறவுகளை வந்து மெயின்டைன் பண்ணும்போது பெண்ணாகவே நான் அவனுக்கு என்ன அர்ப்பணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த அறுவை சிகிச்சைன்றது என்னுடைய மென்டல் ஹெல்த்தா மாறும்போது நான் பண்ணிக்கிறேன். ஆனா மெஜாரிட்டி வந்து நான் வந்துட்டேன், நான் பெண்ணாதான் ஆகணும்னு நினைக்கிறேன். இது யாருடைய வற்புறுத்தலையும் இந்த சமூக கட்டமைக்க உள்ளவோ நான் திணிஞ்சு நான் வரல. எனக்கு முழு பெண்ணா நிக்கணும். நான் ஒரு புடவை கட்டின்னு போய் நான் நின்னேன்னா ஆஸ் ஏ கேர்ள் இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு நிகரா திருநங்கைகள் வந்து இருக்கிறாங்க. சில டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே சென்னையிலேயே நீங்க டிரான்ஸ்ஜெண்டரா கேட்பீங்க. கேட்கறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவ்வளோ ட்ரீட்மெண்ட், அவ்வளோ எஃபெக்ட், நான் பொண்ணா இருக்கணும், இந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க எல்லாமே தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பிரசவம் நடக்குதுங்க, உயிர் பிழைத்து வந்தால் அப்படின்னு சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்குங்களா? இப்பதான் சிசரிங்க. 15-20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வீட்லயே பிரசவம் பார்ப்பாங்க, மறுபிறவின்வாங்க. அந்த மாதிரிதான் இந்த அறுவை சிகிச்சைக்கான வழிமுறைகளும். சோ நான் அறுவை சிகிச்சை செஞ்சேன்னா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்றேன், நான் அழகா ஒரு வீடு எடுத்து டீசெண்டா வாழ்ந்து நான் வேலைக்கு போகணும், அது பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் அறுவை சிகிச்சை செய்யலனாலும் எனக்கான அந்த சூழல் எப்படி இருக்குன்றதுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுக்கெல்லாமே என்னத்தம்மா தேவை? என்ன தேவை? பணம்.
யார் கொடுப்பா? ஒவ்வொரு திருநங்கைக்கும் மாசம் மாசம் 50,000 ரூபாய் தமிழக அரசு வந்து கொடுக்க போதா மானியமா? எவ்வளவு திருநங்கைகள் இருக்காங்க தமிழகம் முழுவதும், கொடுக்க முடியுமா? முடியாது. சோ எங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஒரு உரிமை சார்ந்த விஷயங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்த உரிமை சார்ந்த விஷயங்களுக்கு நாங்க போராடும் போது இந்த மாதிரி சர்வைவல் வேலையெல்லாம் நாங்க தான் பண்ணிக்கணும். எங்களை அழகுபடுத்துறதா இருந்தாலும், நாங்களை பெண்ணா உணர்ந்து நாங்க வெளியில வந்தாலும் இந்த சொசைட்டி கிட்ட நாங்க கேட்கறது பாக்குறது. ஒரு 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 பப்ளிக் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பப்ளிக்குமே மூன்றாம் பாலினத்தை பத்திய புரிதல் வந்துருமா?
கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம். சில பேர் கொச்சாவே கேட்பாங்க, எந்த பாத்ரூம்ல நீங்க போவீங்க? பார்க்க கேர்ள் மாதிரி தான் இருப்பாங்க, ஆனா கேட்கிற கேள்வி இப்படி. அப்போ அந்த இடத்துல ஹர்ட்டிங் வரும்ல, யாரை பார்த்து என்ன கேட்கிற, நான் உன்னை விட பொண்ணா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ சிகிச்சை அப்படின்றது ஒவ்வொரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல் திருநங்கைகளுடைய செயல். அது வந்து யாரும் வற்புறுத்தியோ திணிச்சோ இல்லை. அவங்க தான் கடன் வாங்க போறாங்க, அவங்க தான் காசு கட்ட போறாங்க, அவங்க தான் 2.5 லட்சம் ரூபாய் எடுத்துன்னு போய் டாக்டர் கிட்ட கொடுக்க போறாங்க.
ஓகே, உங்களுடைய தொடர் வேலைகளுக்கு மத்தியில எங்களுடைய நிலையத்திற்கு வந்து இப்படி ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
மீண்டும் மற்றொரு நேர்காணலை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோராமன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.